விண்வெளியில் புதிய சாதனையை sunita williams படைத்திருக்கும் நிலையில் ஒரு பக்கம் ட்ரம்பும் எலான் மஸ்கும் இதை வைத்து அரசியல் செய்து வருகின்றனர். sunita williams படைத்திருக்கும் சாதனை என்ன, ட்ரம்பும் எலான் மஸ்கும் என்ன கூறினார்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி ஆய்வுக்காக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு nasa விண்வெளி வீரர்களான sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் boeing star liner விண்கலம் மூலம் சென்றனர். ஆனால் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பல மாதங்களாக சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலேயே சிக்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அதிக நேரம் ஸ்பேஸ் வாக் செய்த பெண் என்ற சாதனையை sunita williams பெற்றுள்ளார். மிகுந்த பாதுகாப்புடன் ஐந்து மணி நேரம் இருபத்தாறு நிமிடங்கள் அவர் ஸ்பேஸ் வாக் செய்தார். ஒன்பதாவது முறையாக ஸ்பேஸ் வாக் செய்துள்ள sunita williams இதுவரை விண்வெளியில் மட்டும் அறுபத்தி இரண்டு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் ஸ்பேஸ் வாக் செய்துள்ளார். இதில் sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் I S எஸ்ஸுக்கு வெளியே பழுதான ரேடியோ தகவல் தொடர்பு வான்பொருளை அகற்றவும் சுற்றுப்பாதை ஆய்வகத்தின் வெளிப்புறத்தில் நுண்ணுயிர்கள் உள்ளனவா என்பதை அறிய மாதிரிகளை சேகரிக்கவும் சென்றதாக கூறப்படுகிறது. தனியார் பத்திரிகை தகவலின்படி வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கிய இந்த விண்வெளி நடை இந்திய நேரப்படி மதியம் ஒன்று ஒன்பது மணிக்கு முடிவடைந்தது. இது ஐந்து மணி நேரம் இருபத்தாறு நிமிடங்கள் நீட்டித்தது. இது சுனிதா வில்லியம்ஸுக்கு ஒன்பதாவது விண்வெளி நடை மற்றும் புட்ச் வில்மோருக்கு இது ஐந்தாவது விண்வெளி நடை. இப்படி ஒரு சாதனையை படைத்ததற்காக சுனிதா வில்லியம்ஸுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, விண்வெளி வீரர்களான sunita williams மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்து வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஸ்பேஸ் எக்ஸிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இது குறித்து ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் அந்த இரண்டு தைரியமான விண்வெளி வீரர்களை மீண்டும் அழைத்து வருமாறு எலான் மஸ்கிடம் கேட்டுள்ளேன். முந்தைய பைடன் நிர்வாகத்தால் தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் விண்வெளியிலிருந்து பூமிக்கு வர முடியாமல் தவிக்கின்றனர். அவர்கள் பல மாதங்களாக விண்வெளி நிலையத்தில் காத்திருக்கின்றனர். Elon Musk விரைவில் இந்த பணியில் இறங்குவார். அனைவரும் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நம்புகிறேன் என எழுதியுள்ளார். அதற்கு பதிலளித்த Elon Musk, நாங்கள் அதை செய்வோம். பைடன் நிர்வாகம் சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் இவ்வளவு காலம் அங்கேயே விட்டு சென்றது கொடுமையானது. nasa ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பே space x நிறுவனத்தை இணைத்து இரு விண்வெளி வீரர்களையும் தனது குழுவினரின் பணியின் கீழ் கொண்டு வந்தது என்று கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பெரும்பாலும் மார்ச் இறுதியில் அல்லது ஏப்ரல் மாதத்திற்குள் பூமி திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.